ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சீமானுக்கான முதல் வரவேற்பாக இரண்டு வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. இது குறித்து தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் காண இருக்கோம். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களது தலைமையில், அவர் மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறைகள் முன்னெடுத்த மிக முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்க வேண்டிய சூழலில் அதற்கான அனுமதி தர மறுத்து, அதற்கு மேலும் நம்ம பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது முப்பது பஸ்ஸஸ் மட்டுமே, பேருந்துகள் மட்டும் முப்பது பேருந்துகளை நிறுத்தி வைத்துக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினர் எப்பவும் கைது பண்ணக்கூடிய அந்த வாகனங்களும் ஒரு பத்து வாகனங்களை தயார் நிலையில் வைத்துக்கொண்டு முந்நூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் ஒரே ஒரு இடத்துல குவிக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த ரோடு முழுக்க இன்னும் வந்து நூறு நூற்றி ஐம்பது போலீஸ் வந்து மொத்தமாக குவிக்கப்பட்டு யார் யாரெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகிறார்களோ அத்தனை பேரையும் கூண்டோடு தூக்கி கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் போட்டுறாங்க. அதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, seeman அவர்கள் வந்து கார்லேருந்து இறங்கி பத்திரிகையாளர்களை கூட சந்திக்க விடலை. அவர் இறங்கும் போதே அப்படியே அந்த இடத்துல நாலஞ்சு போலீஸ் கூடி அவரை பேசக்கூட விடாமல், பேசும்போதே வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அவரை பேசக்கூட விடாமல் அவங்க அழைத்து கொண்டு போய் போனாங்க. கடைசியாக மண்டபத்திலிருந்து அவரை வெளியில் அனுப்பும்போது தான் அவர் செய்தியாளர் சந்திப்பை நடத்த முடிஞ்சது. அதற்கான காரணங்கள், நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான காரணங்கள் என்ன, நாங்கள் நீதி கேட்டு போராடுவது எந்த வகையில் வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிறதே புரியல, எதற்காக இதை செய்கிறார்கள் என்பது தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரி அண்ணன் seeman அவர்கள் வந்து பதிவு செய்திருந்தாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் தடையை மீறி போராட முயன்றிருக்காங்க நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு இரநூத்தி முப்பத்தி ஓரு பேர் மேலே வழக்கு பதிவு செய்திருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman இருக்கார்ல, அவருக்கு வந்து நேற்று நடத்த முயன்ற அந்த போராட்டத்திற்காக ரெண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் நாளில் அண்ணன் seeman அவர்கள் மீது பதியப்பட்டுள்ள முதல் இரண்டு வழக்குகள் திராவிட மாடல் அரசு அவருக்கு கொடுத்திருக்க இந்த புத்தாண்டு பரிசாக பார்க்கப்படுகிறது. வழக்கிற்காக அவர் எப்போதும் வஞ்சப் போவதில்லை என தெரியும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறையை செய்திருக்காங்க. அதுவும் ஒரு என்ன சொல்கிறது, மக்கள் நீதி கேட்டு போராட வேண்டிய ஒரு விஷயத்துக்கு முன்னெடுத்ததற்கு இந்த திராவிட மாடல் அரசு இதை செய்திருக்கிறது என்பதை பதிவு பண்ண வைப்பதற்காகத்தான் இந்த காணொளி.